ஆப்பிரிக்காவின் விரிந்த புல்வெளிகளில் ஒரு உயரமான வாழ்க்கை தொடங்குகிறது.
இவை ஒட்டகச் சிவிங்கிகள், உலகிலேயே உயரமான நிலவாழ் உயிரினங்கள்.
ஒரு புதிய உயிர் பிறக்க தயாராகிறது.
உயரத்திலிருந்து விழுந்தாலும் வாழ்க்கை தைரியமாகத் தொடங்குகிறது.
பிறந்த சில நிமிடங்களிலேயே நின்று நடக்க கற்றுக்கொள்கிறது.
அம்மாவின் பாதுகாப்பே முதல் உலகம். மரங்களின் உயர்ந்த இலைகள் இவர்களின் உணவு.
ஐம்பது சென்டிமீட்டர் நீளமான நாக்கு உணவை எளிதாக்குகிறது.
முள்ளுகளும் இவர்களை தடுக்க முடியாது. விளையாட்டு வலிமையாக வளர கற்றுக் கொடுக்கும்.
ஆபத்து எப்போதும் அருகில்தான்.
வேகமும் உயரமும் இவர்களின் பாதுகாப்பு.
அம்மாவின் கவனம் உயிரை காக்கும்.
மழை வந்தால் வாழ்க்கை பசுமையாகிறது.
வலிமை சோதிக்கப்படும் தருணங்கள். இது சண்டை அல்ல, தலைமைக்கான போட்டி. வலிமை மரியாதையை தருகிறது. ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் தனி பாதை. தண்ணீர் குடிப்பதும் கூட ஒரு சவால். ஒரு சிறிய கவனக்குறைவு ஆபத்தாகலாம்.
நாள் முடிகிறது, வாழ்க்கை தொடர்கிறது.
இரவும் கூட விழிப்புடன். குறைந்த தூக்கம், அதிக கவனம். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சவால். மனிதர்கள் புதிய ஆபத்து. பாதுகாப்பு இல்லையெனில் அழிவு நிச்சயம்.
இந்த உலகம் அனைவருக்குமானது. இயற்கை சமநிலையே வாழ்க்கை.
அனுபவம் வேகத்தை மிஞ்சும்.
வாழ்க்கை மீண்டும் தொடங்குகிறது.
ஒவ்வொரு தலைமுறையும் ஒரு நம்பிக்கை.
இயற்கையே இவர்களின் ஆசான்.
அமைதியான நடை, உயர்ந்த வாழ்க்கை.
ஒவ்வொரு நாளும் ஒரு பரிசு.
இவர்களை பாதுகாப்பது நமது பொறுப்பு.
உயரம் மட்டுமல்ல, வாழ்க்கையும் பெரியது. உயரம் கழுத்தில் இல்லை, கனவுகளில்தான். இயற்கையோடு வாழ்ந்தால் வாழ்க்கை எப்போதும் உயரம்தான்.